இன்று தவக்காலத்தின் பதிமூன்றாம் நாள். இன்றைய தவமுயற்சி கடின அல்லது கெட்ட வார்த்தைகளை தவிர்ப்போம். இறை வார்த்தை. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்திற்கு ஆளாவார். மத்தேயு நற்செய்தி ஐந்து இருபத்தி இரண்டு. ஒரு திரைப்படத்தில் ஒரு நகைச்சுவை நடிகர் யாராவது கிச்சு கிச்சு மூட்டினால் போடா பன்னி என்பார். மற்றொரு படத்தில் ஒரு வில்லன் நடிகர் மனைவியை பன்னாட பன்னாட என திட்டுவார். பொதுவெளியில் பலருக்கும் சிக்னேச்சர் ஸ்டைல் இருப்பதை போல தனி வெளியில் அனைவருக்கும் சிக்னேச்சர் கெட்ட வார்த்தை அல்லது கடின வார்த்தை இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. கெட்ட வார்த்தை பேசுவது அவ்வளவு மோசமான செயலா? இன்றைக்கு யார்தான் கடின வார்த்தைகள் பேசாமல் இருக்கிறாங்க என நாம் சொல்லலாம். உண்மையில் கெட்ட வார்த்தை பேசாத நிறைய பேர் இன்றும் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பதின் பருவத்தினரிடையே பாலின பாகுபாடு இன்றி கெட்ட வார்த்தைகள் பேசுவது சகஜமாகிவிட்டது. நாமும் நெறிப்பட்டு அவர்களையும் நெறிப்படுத்தும் கடமை நமக்குள்ளது. அவர்கள் அவ்வாறு பேசுவதை அறிய வரும்போது உடனே தண்டனை ஒதுக்கி வைத்தல் அல்லது நமக்கு தெரிந்த நாலு கெட்ட வார்த்தைகளால் அர்ச்சனை என செய்து அவர்களின் நிலைமையை இன்னும் மோசமாக்காமல் அவர்களுடன் இவ்வாறு உரையாடலாம். தங்கள் சம வயதினரிடையே அதிகமாக வார்த்தைகளில் வன்முறை காட்டுகிறவர்கள் கெத்தாக நடமாடுவதாக ஒரு மாயை நிலவுவதை நாம் புரிந்து கொண்டு கெட்ட அல்லது கடினமான வார்த்தைகள் பேசும்போது யாரும் உங்களை பார்த்து அசந்து போக மாட்டார்கள் என புரிய வைக்க வேண்டும். கெட்ட அல்லது கடின வார்த்தைகள் பேசுவதால் தான் வளர்ந்து விட்டோம் என காட்டுவதாக நினைக்கின்றனர் இளையோர். உண்மையில் மெச்சூர் ஆனவர்கள், அதாவது முதிர்ச்சி அடைந்தவர்கள், பிறரை மரியாதையோடு அணுகுவார்கள் என நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இறுதியாக நீங்கள் யார் என்பதை உங்கள் வார்த்தைகளே எடுத்து காட்டுகின்றன என விவிலியம் கூறுவதை எடுத்து சொல்லலாம். நாமும் நமது சொல்லால் இளையோருக்கு முன்மாதிரி காட்டுவோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, எங்கள் அன்றாடங்களில் ஒன்றாக பழகிப்போன கடின மற்றும் கெட்ட வார்த்தைகளை நான் என் நாவிலிருந்து அகற்றி நலிந்தோரை நல்வாக்கால் ஊக்குவிக்கும் கற்றோனின் நாவை எனக்கு வைத்தருளும் தந்தையே. ஆமென்.